enathuparvai சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நான் எதிர்த்து சொன்னா நம்மளோட டிவிஎஸ் டைகர் என்ற அந்த பைக்லாம் இருக்குது. வந்து இந்த கருப்பு கலர் டைடருடைய டிவிஎஸ் டைடர் பைக்குடைய அடுத்து ஒரு கலர் பார்த்துட்டேன், கருப்பு கலர் உங்களுக்கு காட்டிட்டேன். அடுத்து வந்து சோப்பு கலர் பைக்ல இருக்கு, ரெண்டு கலர் இருக்கின்றது. இதனுடைய ப்ரைஸ் என்னமா இருக்கின்றது, நம்ம டிஸ்கவுண்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஓகே, நாங்கள் இப்போ வந்து போகிற நேரம் இந்த சீட்டை பார்த்தோம்னா ஏனிய பைக்கில் வந்து நம்ம ஒரு அண்ணல வந்த பைக்கில் நம்ம வந்து ஆண்கள் வந்து ஒரு நாங்களும் பேர் போகலாம். போகிற மாதிரி ஒரு சார்ஜ் பின் வந்து இந்த பைக்கில் வந்து அமைக்கப்பட்ட ஒரு வசதியாக இருக்குது. லாங் ரீ போயிட்டு சார்ஜர் இப்போ எல்லாரும் ஃபோன் தானே கொண்டு போவோம். இப்போ ஒரு தொடர்பு கொண்டது சார்ஜர் பாகங்கள் இப்போ ஒரு சைலன்சராக இருக்கட்டும், ஒரு அந்த வடிவமைப்பாக இருக்கலாம், எல்லாம் வந்து இந்த கடையில் வந்து எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் எல்லாத்தையும் இந்த கடையை வந்து நியூ சனிகா கடையை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த கடையில வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் டிவிஎஸ் அடிக்க எந்த டிவிஎஸ் கம்பெனி அடிக்கிற எந்த பைக்காக இருந்தாலும் என்ன செய்கிறாங்கன்னா எடுத்துட்டு. enathuparvai சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்ப நான் எங்க நிற்கிட்டு பார்த்துக்கிட்டு சொன்னீங்கன்னா மட்டக்களப்பில் இருக்கின்ற ஊரணியில் நின்று கொண்டு இருக்கேன். இப்போ எப்படி வரேன்னு சொன்னோம்னு சொன்னா மட்டக்களப்பிலிருந்து திருவண்ணாமலைக்கு போற வழியினூடாக வந்து நாங்கள் வாவிக்கரை பூங்கா, அதாவது லகுன் பாக்கு நேர ரவுண்ட போர்டுக்கு நேர இருக்கின்ற நியூ சனிகான்ற ஒரு மோட்டார் பைக் டிவிஎஸ் கடை நோக்கி தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். அந்த இங்க வந்து எவ்வாறான மோட்டார் பைக்கில் இருக்கின்றது, எப்படி எப்படி பிரைஸ்ல இருக்கின்றது, எப்படி சேல் எதுவும் போட்டிருக்காங்க நாங்கள் பார்க்கலாம். வாங்க போய் உள்ளுக்கு எப்படி இருக்கின்றதையும் பார்த்துக்கொள்ளலாம். நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நியூ சனிகாட கடைக்கு வந்து தான் எங்களுடைய நுழைவாயில் என்னென்னு உங்களுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து வாங்க நாங்கள் வந்து உள்ளுக்கு எப்படி எப்படியான வாகனங்கள் இருக்குது, என்னென்ன விலையில் இருக்குது அப்படின்ற ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூ சனிகா டிவிஎஸ்னுடைய மோட்டார் பைக் கடை தான் இது. அந்த டிவிஎஸ்னுடைய மோட்டார் பைக் கடை நாங்கள் வந்துருக்கோம். ஹாய், சரி, நாங்கள் வந்து நியூ சனிகா கடைக்குள்ளே வந்துட்டோம். இப்போ நான் எதிர்த்து சொன்னால் நம்மளோட டிவிஎஸ்னுடைய டைகர் என்ற அந்த பைக்லாம் இருக்குது. இப்போ வந்து இந்த கருப்பு கலர் பைக் இப்போ வந்து இப்போ என்னென்ன கலர்கள் வந்து நாங்கள் பார்த்துருக்க போகிறோம், பார்க்க போகிறோம், உங்களுக்கு காட்ட போகிறோம். நான் இப்போ வந்து கருப்பு பைக்கில் எழுதிருக்கேன். இது எப்படி இருக்குன்றதை பார்த்து அடுத்த பைக் என்னென்ன கலரில் இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படி இருங்க பாரு. சரி, ஓகே, நாங்கள் இப்போ வந்து டைடருடைய டிவிஎஸ் டைடர் பைக்குடைய அடுத்து ஒரு கலர் பார்த்துட்டேன், கருப்பு கலர் உங்களுக்கு காட்டிட்டேன். அடுத்து வந்து சோப்பு கலர் பைக்கில் இருக்கு, ரெண்டு கலர் இருக்கின்றது. அதில் வந்து இங்கே அந்த கம்பெனியில் வந்து நியூ சனிகாட கடையில் வந்து இரண்டு கலர் தான் இருக்கு. ஒன்று கருப்பு கலர், ஒன்று சோப்பு கலர் தான் இருக்கு. நான் இப்போ முதல்ல உங்களுக்கு ஆரம்பத்தை காட்டியிருந்தேன், கருப்பு கலர் பைக்கை காட்டியிருந்தேன், டிவிஎஸ் டைகர் பைக்கினுடைய பைக்கை. இப்போ வந்து நான் சோப்பு கலர் பைக்கில் இருந்திருக்கேன். நீங்கள் பாருங்க, டிவிஎஸ்னுடைய சோப்பு பைக் தான், இரண்டு கலர் தான் இங்கே இருக்கின்றது. வாங்க வந்து உள்ளுக்குள்ள எப்படி எப்படி கலர், எப்படி கலரில் பைக் இருக்குது, மறு வந்து என்னென்ன ப்ரைஸ் இருக்குது, எப்படி டிஸ்கவுண்ட்டில் தராங்கன்றதை வாங்க உள்ளுக்கு போய் பார்க்கலாம். நாங்கள் இப்போ வந்து இங்கே வந்து இந்த பைக்கில் டிவிஎஸ் உடைய டைகர் பைக்குடைய என்னென்ன கலர் இருந்தது முன்னுக்கு பார்த்துட்டு இப்போ உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே உள்ள வெளியால சிவப்பும் கருப்பு தான் இருக்குது. இப்போ உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக நிறையில வந்து அடுக்கப்பட்டிருக்கிறது கருப்பு கலர் பைக் தான் ஃபுல்லாக இருக்குது. வாங்க ஒவ்வொன்றாக பார்த்துட்டு அதனுடைய ப்ரைஸ் என்னமா இருக்கின்றது, நம்ம டிஸ்கவுண்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஓகே, நாங்கள் இப்போ வந்து பைக்கெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் பைக்கினுடைய விலையையும் அதோட டிஸ்கவுண்டையும் பார்க்க முதல்ல வந்து நாங்கள் இப்போ பைக் வந்து எப்படி செய்யப்பட்டிருக்கு, எப்படி அது வடிவமைக்கப்பட்டிருக்குன்றதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ அது ஒன்று சொன்னோம்னா நாங்கள் வந்து இதனுடைய அமைப்பு வந்து பாருங்க, நம்ம திறப்ப போட்டாச்சு டிவிஎஸ் ரைடு எல்லாம் வந்து டிஜிட்டல் முறைமையாக்கப்பட்டிருக்கிற மீட்டர் ஓடுறது இருக்கட்டும், பெட்ரோல் பாவுக்கிறது இருக்கட்டும், டைம் எல்லாம் வந்து ஒரு டிஜிட்டல். ஏனைய பைக்கில் வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மீட்டர் ஓடுறதுக்கு கூட ஒரு ஒரு கடிகாரத்தை போல உள்ள ஒன்று இருக்கும். ஆனால் இதுக்கு அப்படி இல்லை, எல்லாம் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா இந்த பைக்கினுடைய வந்து டயரை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வந்து டிவிஎஸ்னுடைய டியூப்லெஸ் டயர் தான் ரெண்டு பக்கம் போட்டிருக்குது. அதே போல் வந்து சொல்லப்போனால் அந்த நம்மளோட சுசுக்கி பைக்கை பிறகு நம்ம ஒரு இதுக்கு என்ற மாதிரி ஒரு நேர்த்தியான முறையில் இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா நினைக்கிற இந்த செட்டப் பாருங்க, சுசுக்கி பைக்குகள் எப்படி தட்டு இருக்கும், அந்த மற்ற மற்ற பைக்கில் இருக்கிற மாதிரி இதுக்கு ஒரு அந்த அமைப்பை கொண்டு வந்திருக்காங்க டிவிஎஸ் இந்த ரைடர் பைக்கு. அதில் வந்து நம்ம வந்து இந்த பைக்கில் நம்ம போகிற நேரம் இந்த சீட்டை பார்த்தோம்னா ஏனைய பைக்கில் வந்து நம்ம ஒரு அண்ணல வந்த பைக்கில் நம்ம வந்து ஆண்கள் வந்து ஒரு 4 பேர் போகலாம், தள்ளி இருந்து ஒரு 4 பேர் போகலாம். இது இந்த ஓடுற அந்த ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும்னு சொன்னால் அந்த சுசுக்கி பைக்கில் நாங்கள் எப்படி போவோம் அந்த ஒரு ஃபீலை தரக்கூடிய மாதிரி இந்த பைக்கை நேர்த்தியாக அமைஞ்சிருக்கு. அதில் வந்து இப்போ பெண்களை இதுக்கு போகணும்னா நாங்கள் ஒரு ஆண்களை தள்ளி டிரைவரை தள்ளி இரண்டு பெண்களை நாங்கள் வழியாக போகலாம் அந்த பைக்கில் வந்து. அதே போல் பார்த்தோம்னா இதனுடைய அமைப்புகள் வந்து இந்த லைட் வந்து ரெட் லைட் முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக் பல்பாக தான் எல்லாம் லைட்டாக இருக்குது. இரண்டு பல்பு இருக்கின்றது. அதே போல் வந்து நாங்கள் வந்து ஹெட் லைட்டு போடலாம். இருக்கிற பைக்குகளுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, நாங்கள் வந்து இந்த பைக்கை வந்து பார்த்துட்டோம். எப்படி இதில் அமைப்புகள் வந்து எத்தனை பேர் போகலாம், எப்படி டயர் இருக்குன்னு பார்த்துட்டோம். நாங்கள் அப்புறம் லாங் ட்ரிப் போகிறேன்னா ஃபோன்லாம் கொண்டு போவோம். இப்போ சார்ஜ் இறங்கிருச்சுன்னா சார்ஜ் இல்லாமல் வரையும் இப்போ அதுக்கேற்ற மாதிரி பாருங்க. நாங்கள் சார்ஜ் இறங்கினா சார்ஜ் போடுற மாதிரி ஒரு சார்ஜ் பின் வந்து இந்த பைக்கில் வந்து அமைக்கப்பட்ட ஒரு வசதியாக இருக்குது. லாங் ட்ரிப் போயிட்டு சார்ஜ் இறங்கிட்டு இப்போ எல்லாரும் ஃபோன் தானே கொண்டு போவோம். இப்போ ஒரு தொடர்பு கொள்றது சார்ஜ் இல்லைன்னா ஒருத்தர் தொடர்பு கொள்ளலாம். அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி ஒரு சார்ஜ் பின்னும் அமைச்சிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தோம்னா இந்த பைக்கினுடைய அந்த பெட்ரோல் டேங்கினுடைய ஒரு வடிவமைப்பு பார்த்தோம்னா இதுக்குள்ளே வந்து 10 லிட்டர் தான் இதனுடைய கொள்ளளவு வரைக்கும் கொள்ளளவு இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு லிட்டர் பெட்ரோலை வந்து நாங்கள் ஓடுற நேரம் கிலோ ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து 70 கிலோமீட்டர் தூரம் நாங்கள் பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு லிட்டர் பெட்ரோலில் வந்து 70 கிலோமீட்டர் நாங்கள் பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில் வந்து அது நேர்த்தியாக வந்து இந்த டேங்கும் அமைக்கப்பட்டு இந்த பைக்கும் வந்து அமைப்பு கொஞ்சம் அழகாகவும் உடைய நேர்த்தியாகவும் செஞ்சப்பட்டிருக்கு. சரி, நாங்கள் வந்து பைக்கினுடைய அளவுகள் கொள்ளளவு எப்படி இருக்குது என்றெல்லாம் பார்த்துட்டோம். பைக்கை பற்றிக்குள்ள மட்டும் இல்லை, நாங்கள் வந்து இந்த பைக்கை பற்றி போகிற நேரம் வந்து இந்த பைக்கினுடைய பாகங்கள் இப்போ ஒரு சைலன்சராக இருக்கட்டும், ஒரு முன்னுக்கு அந்த ஒரு வடிவமைப்பாக இருக்கலாம், எல்லாம் வந்து இந்த கடையில் வந்து எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் எல்லாத்தையும் இந்த கடையை வந்து நியூ சனிகா கடையை வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, நாங்கள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பாகங்களும் இங்கே வந்து எல்லாம் வந்து ஸ்டொக்லாம் இருக்குது. இங்கே வந்து பைக் எடுக்கிற நேரமாக சரி, பைக் உடைஞ்சி திண்டாலும் பழுதாகி திண்டாலும் இங்கே வந்து இந்த பாகங்களை பெற்றுக்கொள்கிற மாதிரி இந்த கடை வந்து அமைக்கப்பட்டு இருக்குது. சரி, ஓகே. நாங்கள் வந்து இப்போ பைக் இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டோம். முக்கியமான ஒரு கட்டத்தை நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ இந்த பைக்கினுடைய விலையத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த பைக் வந்து நீங்கள் லீசிங்லையும் பெற்றுக்கொள்ளலாம், ரெடி காசுலையும் பெற்றுக்கொள்ளலாம். எப்படின்னு சொன்னீங்கன்னா, ரெடி காசில் பெற்றுக்கொள்ளணும். இதில் மொத்த விலை வந்து 8,44,000 இதில் மொத்த விலை. ஆனால் ரெடி காசு எடுத்தாக்கள் வந்து ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. 75,000 டிஸ்கவுண்ட் கழிச்சு 77,69,000 நீங்கள் வந்து ரெடி காசு இந்த பைக்கை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் லீசிங் எடுக்கிறனால வந்து 1,25,000 ரூபாய் காட்டி இந்த பைக்கை வந்து லீசிங் மூலியம் பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் வந்து பைக்கினுடைய தோற்றங்கள் அது எப்படி இருக்குது, பாவாடை எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துட்டோம். டயர்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டோம். அடுத்த முக்கியமான ஒரு இது நாங்கள் இப்போ கடைசியாக வரப்போகிறோம். என்னென்னு சொன்னால் இந்த பைக்கினுடைய மொத்த விலைக்கு தான் வரப்போகிறோம். எவ்வளோக்கு எடுக்கலாம், நாங்கள் லீசிங்கையும் எடுத்துக்கொள்ளலாம், ரெடி காசுலையும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் ரெடி காசில் எடுத்துக்கொள்கிற விலை வந்து 8,44,000 ரூபாய் என்னுடைய ரெடி காசு விலை. ஆனால் என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. 75,000 டிஸ்கவுண்ட் கொடுத்து இதை வந்து 7,69,000க்கு வந்து நீங்கள் அந்த காசை ரெடி காசில் வந்து இந்த டிவிஎஸ் ரைடர் பைக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, அது மட்டும் இல்லை, நீங்கள் லீசிங்கில் பெற்றுக்கொள்ளணுமாடா அவ்வளோ பெற்றுக்கொள்ளலாம். இதை முற்பணம் நீங்கள் கூட செலுத்த வேண்டியது 1,75,000 நீங்கள் காட்டி நீங்கள் லீசிங்கில் இதோட ரைடர் பைக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சரி, ஓகே. நாங்கள் வந்து பார்த்து எல்லாத்தையும் பார்த்துட்டோம், விலையெல்லாம் பார்த்து எல்லாம் பார்த்துட்டோம். நாங்கள் அந்த கடையில் வந்து டிவிஎஸ் பைக்கில் வந்து நிறைய பைக் இருக்குது. ஸ்கூட்டி இருக்குது, அந்த தும்பு பைக்குன்னு சொல்லுவாங்க, அது இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே வந்து நாங்கள் வந்த கடையில் பார்த்தது வந்து டிவிஎஸ்ல ரைடர் பைக்கை தான் நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த பைக் மாத்திரம்தான் இருக்குது. அதையும் பார்த்துட்டு அதை மட்டும் இல்லை, இந்த கடையில் வந்து அப்பாஸ் பைக் ஒன்று சேலுக்கு போட்டிருக்கிறாங்க. செகண்ட் ஹேண்ட் பைக் ஒன்று சேலுக்கு போட்டுருக்காங்க. வாங்க, அதனுடைய விவரங்கள் எவ்வளவு கொடுக்குறாங்க, எவ்வளவு ப்ரைஸில் இருக்குது எடுக்கிறதுக்குன்றதையும் பார்க்கலாம். நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வந்து இப்போ இந்த கடையில் வந்து டிவிஎஸ்ல பைக்கை வந்து எல்லாம் பார்த்து வந்தேன். அடுத்து சொன்னா நான் அப்பாஸ் பைக் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த கடையில் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், டிவிஎஸ் அடிக்க எந்த டிவிஎஸ் கம்பெனி அடிக்கிற எந்த பைக்காக இருந்தாலும் என்ன செய்கிறாங்கன்னா எடுத்துட்டு அவங்க என்ன செய்றாங்க, அதுக்கு பதிலாக வந்து புது பைக் ஒன்று கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு ஒரு புது பைக் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த டிவிஎஸ் கம்பெனியுடைய பைக் எல்லாத்தையும் எடுத்துட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த கம்பெனியை அந்த பைக்கை வந்து ஃபுல்லாக செய்கிறாங்க. எல்லாத்தையும் புதுசாக புது முறையில் அமைச்சு எல்லாம் செஞ்சுட்டு வந்து அதை வந்து சேலுக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த கம்பெனி புதுசாக வடிவமைச்சு எல்லா புது பாகங்களும் புது புது புதுசாக போட்டு நீ போட்டு திரும்ப செஞ்சுக்காங்கன்னா சேலுக்கு வடிவமைச்சு சேலுக்கு போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, டிவிஎஸ் கம்பெனியோட எந்த பைக்காக இருந்தாலும் இங்கே வந்து எடுப்பாங்க. எந்த விலைக்கு வந்து எடுத்துட்டு அதில் விலையை கழிச்சிட்டு உங்களுக்கு புது பைக் கொண்டு அது தருவாங்க.
நாங்கள் வந்து இந்த டிவிஎஸ் கம்பெனியுடைய பைக் என்னென்ன பைக் இருக்குன்றதை பார்த்து எப்படி எப்படி விலை இருக்குன்னு பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லை வந்து பழைய டிவிஎஸ் கம்பெனியுடைய பழைய பைக் எடுத்து புது பைக் கொடுக்குறன்றதை நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த அப்படி பைக் நீங்கள் உங்களோட பழைய பைக் கொடுத்துட்டு புது பைக் எடுக்கணுன்ற ஆசை உங்களுக்கு இருக்குன்னா, எடுக்கணும்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கமானது 077 90516680. இந்த தொலைபேசி இலக்கத்தினூடாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய பழைய பைக் டிவிஎஸ் கம்பெனியினுடைய பழைய பைக்கில் கொடுத்து நீங்கள் புது பைக்கையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். திரும்பி ஒரு அந்த ஃபோன் நம்பர் ஞாபகப்படுத்துகிறேன், 077 90516680. என்னை தொலைபேசி இலக்கத்தினூடாக தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் வந்து அந்த பைக் இருக்கிற கடை இடத்தை பார்த்தீங்கன்னா பாவிக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் லகுன் பாக்கு மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலைக்கு போகிற வழியில் ரவுண்ட் போர்டுக்கு முன்னால் இருக்கின்ற வாவிக்கரைக்கு எதிர்த்தாப்புல இருக்கின்ற இந்த கடை தான் அந்த நியூ சனிகா கடை. இங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு பழைய பைக்கை கொடுத்து புது பைக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி நண்பர்களே, நாங்கள் வந்து மட்டக்களப்பு ஊரில் இருக்கின்ற நியூ சனிகா கடையில் டிவிஎஸ் கம்பெனியுடைய பைக்கை வந்து பார்த்துட்டோம். மற்றொரு உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெற்று உங்கள் ஆர்ஜே உதயன். நன்றி, வணக்கம்.